தேவனுடைய பரிசுத்த நாமங்களுக்கு துதி கன மகிமை உண்டாவதாக. அங்கே நேற்றைய தினத்திலே பர்னபா என்பவர் நல்லவரும் பரிசுத்த ஆவியினால நிறைந்தவரும் விசுவாசத்தில நிறைந்தவருமாய் இருந்தார். அப்படிப்பட்ட ஒரு மனுஷனை அவங்க ஊழியத்துக்கு அனுப்பினாங்க. அப்படிப்பட்ட ஒரு மனிதன்தான் தெய்வத்துக்கு நேர ஒருவரை நடத்த முடியும், நடத்துகிறார்கள் என்பதை அப்போஸ்தல அதிகாரங்கள்ல நாங்கள் பார்த்தோம். தொடர்ந்து இந்த பர்னபா என்ன செய்கிறார் என்றால், அதோடு அவர் நிக்கல்ல. இவர் பவுலை பற்றி கேள்விப்படுகிறார். கேள்விப்பட்டு என்ன செய்கிறாரு? சவுலை தேடிக்கொண்டு தர்சுவுக்கு புறப்பட்டு போகிறார். 25வது வசனம், அவனை அங்கே கண்டு அந்தியோகியாவுக்கு அழைத்து கொண்டு வந்தான். அவர்கள் ஒரு வருஷ காலமாய் சபையோடே கூடியிருந்து அநேக ஜனங்களுக்கு உபதேசம் பண்ணினார்கள். முதல் முதல் அந்தியோகாவிலே கிறிஸ்தவர்கள் முதல் முதல் அந்தியோகாவிலே சீசர்களுக்கு கிறிஸ்தவர்கள் என்ற பெயர் வழங்கிற்று. அப்ப இந்த பர்னபா சவுலை தேடி சவுலோட சேர்ந்து அந்த இடத்திலே ஊழியம் செய்கிறார். அந்த ஊழத்திலே ஊழியம் செய்யும் போது முதல் முதல்ல அங்கே அவர்களுக்கு கிறிஸ்தவர்கள் என்கிற பெயர் வந்தது. இங்கே அந்தியோகியாவிலே சீசர்களுக்கு கிறிஸ்தவர்கள் என்று பெயர் வந்தது. யாருக்கு கிறிஸ்தவர்கள் என்று பெயர் வந்தது என்றால் சீஷர்களுக்கு. சீசர்கள் யார் என்று பார்த்தா, இயேசுவை தேவனை பின்பற்றி வார்த்தையின்படி வாழ்ந்து ஆவியானவரால் வழி நடத்தப்பட்டு தெய்வத்துக்கென்று தெய்வத்தை வார்த்தையை பிரசங்கித்து விசுவாசத்திலும் நிலைத்திருந்து வாழுகிறவர்கள் தான் சீசர்கள். இவர்களுக்கு தான் கிறிஸ்தவர்கள் என்ற பெயர் வந்தது. இப்ப கிறிஸ்தவர்கள் என்றால் யாரு? சீஷர்கள். இப்ப இந்த கிறிஸ்தவர்களுக்கு இருக்க வேண்டிய குணாதிசயங்கள், கிறிஸ்தவர்கள் என்றால் கிறிஸ்துவை உடையவர்கள், கிறிஸ்துவை போல வாழ்பவர்கள், கிறிஸ்துவை பிரதிபலிக்கிறவர்கள்.
கிறிஸ்துவுடைய வார்த்தையில நிலைத்திருக்கிறவர்கள், இவர்கள்தான் கிறிஸ்தவர்கள். கிறிஸ்து என்றால் குற்றம் கண்டுபிடிக்கப்படாதவர், பாவம் இல்லாதவர், தேவனுடைய வார்த்தையின்படி தேவ சித்தம் செய்கிறவர், தன்னுடைய சுயத்துல பேசாதபடி தேவன் சொல்லுகிறதை மட்டும் பேசுகிறவர், தேவனுடைய திட்டத்தை செய்கிறவர். இதுதான் கிறிஸ்து. பாவிகளை மனம் திரும்ப வந்தவர், அவர்களுக்காக அடிக்கப்பட்டவர், கொல்லப்பட்டவர், ஜீவனை கொடுத்தவர், நாட்களிலும் அவர்களுக்காக பரிந்து பேசிக் கொண்டிருக்கிறவர். இதுதான் கிறிஸ்து. இப்ப இந்த கிறிஸ்துவ பின்பற்றுகிற இந்த கிறிஸ்துவுடைய பிள்ளைகள் நாங்க கிறிஸ்தவர்கள் என்று சொல்லும் போது அந்த கிறிஸ்துவில் இருந்ததான இருக்கிறதான அந்த காரியங்கள், அந்த வாழ்க்கை, அந்த சுபாவம் எங்களுடைய வாழ்க்கையில இருக்கா என்பதை பார்க்கணும். ஒரு சில காரியங்கள் கூட இருக்கிறது இல்லை சிலர் இடத்துல. ஆனா கேட்டா கிறிஸ்தவங்க, அன்பு இருக்காது, மன்னிக்க முடியாது, மற்றவர்கள் நேசிக்க முடியாது, பொறுமை இல்லை, தாழ்மை இல்லை, சாட்சி இல்லை, ஆவியானவரால வழி நடத்தப்படுகிற வாழ்க்கை இல்லை, வேதம் தெரியாது, வேதத்தின்படி வாழுகிறது கிடையாது, பிரசங்கிக்கிறது கிடையாது, சபைகளை நடத்துகிற கிடையாது. கேட்டா கிறிஸ்தவன், பொய் சொல்லி கொண்டு திரிகிறோம், ஏமாத்தி கொண்டு திரிகிறோம், அவருடைய நாமத்தை தூஷித்து கொண்டு திரிகிறோம். இப்படியாக நானும் நீங்களும் வாழாதபடி கிறிஸ்துவை தரித்து கொண்ட ஆவியானவரால வழி நடத்தப்படுகிற நானும் நீங்களும் கிறிஸ்துவை போல கிறிஸ்தவர்களாக வாழ தொடர்ந்தும் ஆவியானவர் எனக்கு உங்களுக்கு உதவி செய்து வழி நடத்துவாராக. ஆமென்.